Hello friends, welcome back to Daily English World. நாம் இந்த வீடியோவில் நாம தினமும் பேசக்கூடிய 50 இங்கிலீஷ் சென்டென்ஸ் தான் பார்க்க போகிறோம். நான் ஃபர்ஸ்ட் தமிழில் சொல்லிட்டு அப்புறம் இங்கிலீஷில் சொல்லுவேன். நீங்களும் என்னோட சேர்ந்து சொல்லிட்டு வாங்க. அவர்கள் போய்க்கொண்டிருப்பார்கள். They will be going. அவர்கள் போய்க்கொண்டிருப்பார்கள். They will be going. நீங்கள் உள்ளே வர முடியும். You can come in. நீங்கள் உள்ளே வர முடியும். You can come in. நீங்கள் உள்ளே வரலாம். You may come in. நீங்கள் உள்ளே வரலாம். You may come in. அவள் இங்கே வேலை செய்வாள். She will work here. அவள் இங்கே வேலை செய்வாள். She will work here. அவர்கள் போய்க் கொண்டிருக்கிறார்கள். They are going. அவர்கள் போய்க் கொண்டிருக்கிறார்கள். They are going. அவர்கள் போய்க் கொண்டிருந்தார்கள். They were going. அவர்கள் போய்க் கொண்டிருந்தார்கள். They were going. நீங்கள் அங்கு சென்றீர்களா? Did you go there? நீங்கள் அங்கு சென்றீர்களா? Did you go there? நீங்கள் அங்கு செல்வீர்களா? Will you go there? நீங்கள் அங்கு செல்வீர்களா? Will you go there? எனக்கு உடல்நிலை சரியில்லை. I feel unwell. எனக்கு உடல்நிலை சரியில்லை. I feel unwell. எனக்கு ஒரு வறண்ட இருமல் உள்ளது. I have a dry cough. எனக்கு ஒரு வறண்ட இருமல் உள்ளது. I have a dry cough. எனது கால்கள் வலுவற்றுள்ளன. My legs feel weak. எனது கால்கள் வலுவற்றுள்ளன. My legs feel weak. எனது வாய் வறண்டு போயுள்ளது. My mouth is dry. எனது வாய் வறண்டு போய் உள்ளது. My mouth is dry. எனக்கு இடுப்பு வலி உள்ளது. I have a hip pain. எனக்கு இடுப்பு வலி உள்ளது. I have a hip pain. வலது கணுக்காலில் வலி. Pain in right ankle. வலது கணுக்காலில் வலி. Pain in right ankle.
என்னால் சரியாக உறங்க முடியவில்லை. I could not sleep well. என்னால் சரியாக உறங்க முடியவில்லை. I could not sleep well. அது உங்களை பொறுத்தது. It is up to you. அது உங்களை பொறுத்தது. It is up to you. என்னிடம் பேசுங்கள். Talk to me. என்னிடம் பேசுங்கள். Talk to me. தூங்கச் செல்லுங்கள். Go to sleep. தூங்க செல்லுங்கள். Go to sleep. தொடர்பில் இருங்கள். Keep in touch. தொடர்பில் இருங்கள். Keep in touch. இதை கேளுங்கள். Listen to this. இதை கேளுங்கள். Listen to this. Listen to this. கையை உயர்த்துங்கள். Raise your hand. கையை உயர்த்துங்கள். Raise your hand. இன்று மழை பெய்யலாம். It may rain today. இன்று மழை பெய்யலாம். It may rain today. மீண்டும் சந்திப்போம். See you again. மீண்டும் சந்திப்போம். See you again. எனக்கு செவிமடுங்கள். Listen to me. எனக்கு செவிமடுங்கள். Listen to me. நான் பேசுவது கேட்கிறதா? Can you hear me? நான் பேசுவது கேட்கிறதா? Can you hear me? அவர்களால் இங்கு வர முடியும். They can come here. அவர்களால் இங்கு வர முடியும். They can come here. என்னால் அதை எழுத முடியும். I can write that. என்னால் அதை எழுத முடியும். I can write that. நீங்கள் அவர்களுக்கு உதவி செய்ய முடியும். You can help them. நீங்கள் அவர்களுக்கு உதவி செய்ய முடியும். You can help them. நாங்கள் இப்போது போவோமா? Shall we go now? நாங்கள் இப்போது போவோமா? Shall we go now? நான் இதை எழுதட்டா? Shall I write this? நான் இதை எழுதட்டா? Shall I write this?
நான் இப்ப சொல்வேனா? Shall I tell now? நான் இப்ப சொல்வேனா? Shall I tell now? நாங்க இதை சாப்பிடுவோமா? Shall we eat this? நாங்கள் இதை சாப்பிடுவோமா? Shall we eat this? இப்ப தூங்க வேண்டாம். Don't sleep now. இப்ப தூங்க வேண்டாம். Don't sleep now. என்னை தொடாதே. Don't touch me. என்னை தொடாதே. Don't touch me. எங்கேயும் போகாதே. Don't go anywhere. எங்கேயும் போகாதே. Don't go anywhere. வந்து தொந்தரவு செய்யாதே. Don't come and disturb. வந்து தொந்தரவு செய்யாதே. Don't come and disturb. எழுதி கொண்டு வா. Write and bring. எழுதி கொண்டு வா. Write and bring. நன்றாக சமைத்து சாப்பிடு. Cook well and eat. நன்றாக சமைத்து சாப்பிடு. Cook well and eat. And eat. அங்க போக வேண்டாம். Don't go there. அங்க போக வேண்டாம். Don't go there. இதை சாப்பிட வேண்டாம். Don't eat this. இதை சாப்பிட வேண்டாம். Don't eat this. அது ஒரு நல்ல கதைதானா? Is that a good story? அது ஒரு நல்ல கதைதானா? Is that a good story? அது ஒரு வீடா? Is that a house? அது ஒரு வீடா? Is that a house? இது அவனுடைய புத்தகமா? Is this his book? இது அவனுடைய புத்தகமா? Is this his book? அவர்கள் நேற்று இங்கே இருந்தார்கள். Were they here today? Were they here yesterday? அவர்கள் நேற்று இங்கே இருந்தார்களா? அவன் இங்கு இருப்பானா? Will he be here? அவன் இங்கு இருப்பானா? Will he be here?
நீங்கள் எப்போ போவீர்கள்? When will you go? நீங்கள் எப்போ போவீர்கள்? நீங்கள் எப்போ போவீங்க? When will you go? இது உங்களுடையதா? Is it yours? இது உங்களுடையதா? Is it yours? நீங்கள் அவருடைய கணவரா? Are you her husband? நீங்கள் அவருடைய கணவரா? Are you her husband? அவன் நேற்று இங்கே இருந்தானா? Was he here yesterday? அவன் நேற்று இங்கே இருந்தானா? Was he here yesterday? இது உங்கள் பைக்கா? Is this your bike? இது உங்கள் பைக்கா? Is this your bike? அவன் வரவில்லையா? இதை எப்படி நாம இங்கிலீஷில் சொல்லுவோம்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.